Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் என்னுடைய பையன் செஞ்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, kulfi எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு அரை லிட்டர் பாலை நல்லா காய வச்சு சுண்டை காய வச்சு எடுத்து வச்சுக்கிங்க. அடுத்து ஒரு முப்பத்தி ரெண்டு பாதாமை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு உளிச்சு எடுத்து வச்சுக்கிங்க தோலை. அதுக்கப்புறம் இது வந்து கேரமல் செய்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டு நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வரதானே பண்ணிக்கங்க. அதில் அந்த பாலை ஊற்றிருங்க. அதுக்கப்புறமா அந்த முப்பத்தி ரெண்டு பாதாம் ஊற வச்சோம் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட சேர்த்திட்டாங்க. நல்லா வந்து ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சியே மாற ஆரம்பிச்சிருச்சு அந்த பால். அப்படியே ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறிட்டே இருந்தான். இது ஏ டு இசட் செஞ்சது எல்லாமே என்னுடைய பையன்தான். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாதாமை ரெண்டு செகண்டில் உளிச்சு போட்டு போகலாம். வெளியில் மழை அப்படியே கொட்டிகிட்ருக்கு. ஆனால் வந்து இவர் ஐயா வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேணுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடம் பிடிச்சிட்டே இருந்தான். சரி ஓகே உனக்கு பிடிச்சது செஞ்சுக்கிட்டான்னு இதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டான். சரி அவசரத்தில் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரிச்சம்பழம் போடுறதுக்கு மறந்துட்டான். மறக்கல. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவனுக்கு கலர் வேணும்னு சொல்லிட்டு கேரமலைஸ் பண்ணுறது அவனுக்கு தெரியல. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பேரிச்சம்பழம் போட்டு கலர் பண்ணிக்கிறோமானா. சரிடான்னு கொஞ்சமாக போட்டு அரைடா, இல்லைன்னா அரைப்படாதடான்னு சொன்னோடனே கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டான். அதை நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறமா மீண்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சோன்னையும் இந்த மாதிரி பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி க்ரீமியாக ஆயிடுச்சுங்க. எங்கடா இதெல்லாம் பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எங்கேயோ பார்த்தம்மா, நீ தான் செஞ்சு தரல, நான் செய்கிறதையும் நீ விட மாட்டேங்கிறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு அவன் பாட்டில் வந்துட்டு செஞ்சுட்டு உட்காந்துருந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் பசங்க செய்வாங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மோல்டு எடுத்து கொடுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். மேலே வச்சுட்டேன்டா அப்படின்னு சொன்னேன். போமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் டம்ளரில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டுட்டு இந்த ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, அது நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாலித்தீன் பேக் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு kulfi வந்தது. நல்லா தலூசாக வந்துச்சு. இதுக்கு செலவானது என்னவோ வந்து ஒரு எழுபது ரூபா தான் செலவாயிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆறு மணி நேரம் வச்சுட்டான். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு செம்மையாக அந்த மோல்டிங்கை ரிமூவ் பண்ணுறது தாங்க ட்ரிக்கே இருக்குது. உடனே ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்னில் வச்சுட்டான், சீக்கிரமாக ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு. அவனுக்கும் டைம் இப்போ எப்படா போகும் போகும்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே kulfi வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. மேலே இருக்கக்கூடிய அந்த சீட் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டான். அப்படியே அவசரப்பட்டு எடுத்தீங்க அப்படின்னா kulfi வரவே வராதுங்க. உடனே என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா, நம்மளுக்கு தான் இருக்கவே இருக்கே, இப்போ நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, சரின்னு நல்லா தண்ணிக்குள்ளே வச்சுட்டான். தண்ணிக்குள்ளே வச்சது மட்டும் கிடையாது, டக்குன்னு எடுத்து வரலின்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் உஷாராக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு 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 எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. டேய் தம்பி சீக்கிரம் எடுறா வந்துருண்டா அப்படின்னு, போமா இங்கே வரலினா வேஸ்ட்டாக போயிருமா செஞ்சதெல்லாம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் கழுவிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு குமிச்சு குமிச்சு பார்த்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பி எடுக்கும்போது எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எப்பட்றா அது வரலினா பையன் ரொம்ப கஷ்டப்படுவானேன்னு சொல்லிட்டு அழகாக மோல்டு வந்து ரிலீஸ் ஆகி வந்துருச்சு. ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு அவனுக்கு.
நான் kulfi ரெடி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் ஒருத்தங்க வந்து நம்மளே செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஹாப்பியே தனி தான். அதுவும் குட்டீஸுங்க செய்யும்போது அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. அந்த பாதாம் அந்த பேரிச்சம்பழம் ஃப்ளேவர்லாம் அடியில் அப்படியே அடி போலி தான், செம்மையாக இருந்துச்சு. அப்படியே டேஸ்ட்டு வந்து அலாதியாக இருந்ததுங்க. மறுபடியும் எனக்கு ஒன்று எடுத்து குடுறா அப்படின்னு சொன்னது தான். இருக்கிறதுலே சின்ன டம்ளரில் இருக்குது குடுறா தம்பி, எனக்கு போதும், என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அக்கா தாம்மா குட்டியாக சாப்பிடுவா, அவளால் பெருசாக சாப்பிட முடியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்னதாக அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் பசங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்துருக்காங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் ஜாலியாக ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டேவை என்ஜாய் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.